தவெக தலைவர் திரு விஜய் அவர்களிடம் கூட்டணிக்காக அழைப்பு விடுவதிலிருந்து என்ன தெரியுது? இங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள், இப்ப பல கூட்டணியில் உள்ள கட்சிகள்லாம் மாறி யூகிக்க முடியாத கூட்டணிகளும் கூட்டணியும் உருவாக வாய்ப்பு இருக்கு.
Yasko Shirts and Trousers.
நான் என்டிஏ தலைமையிலான கூட்டணியிலிருந்து செப்டம்பர் 1ஆம் தேதியே வெளியில வந்துட்டேன். திருப்பி அதே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே எந்த கூட்டணியில் இடம்பெறுமோ அந்த கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் என்பதுதான் எனது கருத்து. அதுதான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
இப்போ கரூர் சம்பவத்தை தொடர்ந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல வந்து நீதிபதிகள் தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
நீதிமன்றத்தில் பல்வேறு கேள்விகள் கேட்கப்படும். அவங்க எல்லார்ட்டையும் எழுத்துப்பூர்வமாக ரிட்டன் ஆர்குமெண்ட் கேட்டிருக்காங்க. நாளைக்கு தீர்ப்பு வருவதாக சொன்னார்கள். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
தொடர்ந்து வந்து கரூருக்கு விஜய் செல்றதுக்கான அனுமதி இன்னும் மறுக்கப்பட்டே இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு.
இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நான் தொலைக்காட்சிகள்ல பார்த்தேன். அவர் கேட்டு அவர்கள் வந்து கரூர் எஸ்பியை உங்கள் பிரதிநிதிகளை அணுகி பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உறுதியாக அவர் செல்வார். அங்கே உறுதியாக அவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டு அவர் அதை பாதிக்கப்பட்டவர்களை உறுதியாக பார்த்து வருவார்.
26ல டிவிகே கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, எந்த கூட்டணி என்பதை இந்த ஆண்டு கடைசியில் தான் உறுதியாக சொல்ல முடியும். தவெக தலைவர் திரு விஜய் அவர்களிடம் கூட்டணிக்காக அழைப்பு விடுவதிலிருந்து என்ன தெரியுது? தவெக தலைமையில விஜய் அவர்கள் தலைமையை ஏற்று இவர் கூட்டணிக்கு செல்லலாம் என்றுதான் தெரியுது. அது மாதிரி என்னதான் அவருடைய செய்கையில எல்லாருக்கும் தெரியுது. இன்னும் சொல்ல போனா திரு விஜய் அவர்கள் தவெகவுக்கும் டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று அறிவித்த பிறகு இவர் அவர் கூட்டணிக்கு வரணும் வரணும் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னா அப்படின்னா இவர் வந்து விஜய் அவர்கள் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்வார். ஏன்னா தன் தலைமையில இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது.
சார், நீங்க வலுவான கூட்டணி அமைப்பறேன்னு சொல்லிருங்க. இப்ப அதிமுக திமுக அதோட விஜய் இப்போ கூட்டணி வலுவா இருக்கு. நீங்க எந்த கூட்டணியில இருக்கீங்க? இல்ல தனித்து நீங்க போட்டுட்டு போறீங்களா?
இல்ல, நான் வந்து சொல்றத நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏற்கனவே 4 கூட்டணிகள் அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன். திமுக தலைமையில ஒண்ணு, என்டிஏ கூட்டணி ஒண்ணு, விஜய் தலைமையில ஒரு கூட்டணி, நாம் தமிழர் அவர் எப்படி தனியாக தான் போட்டிடுவார், இந்த முறை அவர் தனியாக போட்டிடுவார் அறிவிச்சார். இன்னும் கொஞ்சம் பொறுங்க. இங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள், இப்ப பல கூட்டணியில் உள்ள கட்சிகள்லாம் மாறி நீங்களெல்லாம் எண்ணாத அளவுக்கு உங்களால் யூகிக்க முடியாத கூட்டணிகளும் கூட்டணியும் உருவாக வாய்ப்பு இருக்குங்க.
இப்ப திரு செங்கோட்டையன் வந்து ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா அதிமுக எல்லாரையும் ஒண்ணு நிக்கணும்னு சொல்லி ஆரம்ப கட்டத்துல முயற்சி பண்ணாரு. இப்ப அந்த முயற்சி வந்து சற்று தோல்வி ஏற்படுது. இது என்ன காரணமா இருக்கு?
தெரியல, அதை நீங்க திரு அண்ணன் செங்கோட்டையன் தான் கேட்கணும்.
Yasko Shirts and Trousers.